Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
தக்காளி வச்சு ஒரு டேஸ்டியான side dish recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பண்ணுறதுக்கான டைமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்க தேவையில்லை, ரொம்ப குவிக்காகவும் ஈஸியாகவும் பண்ணி முடிச்சிடலாம். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை பார்த்து முடிக்கும் போதோ இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 4 பூண்டு பல், கொஞ்சம் பெரிய பூண்டு பல்லாக குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட ரசத்துக்கு சேர்க்குற பூண்டு பல் தான் இருக்குன்னா 8 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அதை 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 5 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி வெந்து வந்ததும் பருப்பு கடையிற மத்து இருக்கும் இல்லையா, அது வச்சு தக்காளியும் பூண்டையும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. 10 மல்லித்தழை தண்டு பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்குது அப்படின்றதுனால தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்க தேவையில்லை. நான் இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு தடவை மசிச்சு விட்டுக்கிறேன் எல்லாத்தையும். அப்போ தான் அந்த காரம் எல்லாமே அந்த தக்காளியில் இறங்கி அந்த side dish வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் காரம் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு பச்சை மிளகாயில் இருக்க காரமே போதும் அப்படின்றதுனால மிளகாத்தூள் சேர்க்கலை. பாருங்கள், நம்மளோட side dish சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்னொரு சூப்பரான recipe யோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.